ஆனந்தராஜ் பற்றி நான் சொல்லணும். ஏன்னா எல்லாரும் சொன்னாங்க இல்லையா, நான் பெரிய பையனாக இருக்கும்போது அவனும் பெரிய பையனாக இருந்தான். நாங்கள் ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்ஸு. ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. நானும் அவனும் ஜாயின் பண்ணி நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அதனால எல்லாரும் சொன்னது உண்மைதான். ஏன்னா அவங்க படம் பார்க்கும்போது பதினெட்டு வயசுல படம் பார்த்துருப்பாங்க. அப்போ ஒன்று பெரிய ஆளாக நினச்சிருப்பாங்க. அப்போ உனக்கு இருபது வயசுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அதனால அவங்க சின்ன வயசு சின்ன வயசு சொல்லிட்டு இருப்பாங்க. நானும் அவனும் வந்து பார ஆனந்தராஜா வந்து ஒரே நேரத்தில் சினிமாவுக்கு வந்தோம். எங்கள் ரெண்டு பேருமே யாரும் மதிக்க மாட்டாங்க. அதுதான் எங்க. ஏன்னா வந்து நான் ரொம்ப தின்னா இருப்பேன். அது இல்லாமல் ரொம்ப மிடில் கிளாஸில் வந்தது. வெறும் சட்டையோ பேண்ட்டோ எதுவும் பெரிய வசதி இல்லாமல் அப்படியே இருப்பேன். இப்போ அப்படி தான் இருக்கேன். அப்போ இன்னும் ரொம்ப மோசமாக இருப்பேன் வச்சு. அப்போ அவன் வந்து என்னென்னா, அவர் வந்து நம்ம சிவராஜ்குமாரோட நண்பர். அவர் நம்ம இப்போ கன்னட ஹீரோ சிவராஜ்குமார் என் என் கூட படித்தார். அப்போ அவரோட நண்பர் இவர். அதனால் வந்து இவர் கொஞ்சம் ஷோ காமிப்பார். அவர் வந்து ஒரு அவர் சிவராஜ்குமார் கொடுக்குற இது வந்து ஷோ இவரும் எதிர்பார்ப்பார். அதனால இவர் கொஞ்சம் பேர் பிடிக்காது. அதனால மொத்தமாகவே வந்து அந்த யூனிட்ல எங்கேயும் சேர்க்க என்னையும் சேர்க்க மாட்டாங்க, ஆனந்தராஜன் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் நான் முதல் படம் பண்ணும்போது எப்படி வந்து உரிமை அவர் படம் பண்ணாரோ அதுக்கு வந்து ஆட்டோ சங்கர் கேரக்டருக்கு வந்து நான் ஆனந்தராஜ் சூஸ் பண்ணி ஆட்டோ தர்மா கொடுத்தேன். நான் நான் என்ன எதிர்பார்த்தனோ அதை விட வந்து ஒரு நூறு மடங்கு. இப்போ ஆராதியா சொன்னீங்க இல்லையா, நான் வந்து ஆனந்தராஜோட பர்ஃபார்மன்ஸில் என்னோட பங்கு வந்து ஒரு பத்து இருபது பங்கு தான் இருக்குது. அவனா அதை வந்து யோசிச்சு இந்த கேரக்டர் எப்படி பண்ணணும், இந்த டயலாக் எப்படி டெலிவரி பண்ணணும், எந்த இடத்துல டைலாக் உடைக்கணும், எந்த இடத்துல பாஸ் கொடுக்கணும், எப்படி காஸ்டியூம் பண்ணணும், இது எல்லாமே அவங்கள டிசைட் பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து நான் நான் இல்லைன்னா கூட அவங்க வந்து யாரோ ஒருத்தர் அவங்களை சூஸ் பண்ணிடுவாங்க. அப்போ ஆட்டோ சங்கரா வந்து உண்மையே அன்னைக்கு வந்து ஆனந்தராஜை பார்த்து பயப்படாது பெண்களே கிடையாது. எங்கள் உறவினர் சொன்னாங்க, அப்பா அவனை கூட்டு வராதப்பா, வந்து கர்ப்பம் கலைஞ்சிருமா அவனை கூட்டு வந்தான் அப்படின்னு. அப்போ அவ்வளோ டெரர் கேரக்டர் வந்து ஆனந்தராஜ் அப்படி வரும்போது. அப்புறம் வந்து அடுத்து ரெண்டு படம் கழிச்சு மக்களாட்சியில் வந்து அவர் அப்படியே வந்து வர ஒரு எங்கிலேருந்து அப்படியே வந்து ஒரு வயசான ஒரு ஐம்பது அறுபது வயசு கேரக்டராக மாற்றி நடிக்க வைக்கணும். அதில் கொஞ்சம் காமிக்கல் வில்லனா அப்படி வந்து காமி காமிக்கல் இல்லை, ஒரு குரூரமான வில்லனா வந்து அதில் வந்து இது பண்ணும். அது பார்த்து மிரண்டு போயிட்டாங்க அன்னைக்கு வந்து உண்மையிலே ஆனந்தராஜ் இப்படி ஒரு கெட்டப்பா அப்படின்னு. அப்போது அந்த வளர்ச்சி இருக்குங்களா, யாரு கூட வந்து எவ்வளோ டூ டூ ஹண்ட்ரட் மேலே ரீச் ஆகிட்டியா? ம் ஆ பா ஃபோர் ஹண்ட்ரட் படங்களை தாண்டி இருக்காரு. விரைவில் நீயும் ஆயிரம் படம் ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி மாதிரி ஆயிரம் படம் கண்ட ஆனந்தராஜா நீ மாறணும். அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பேரரசு சொன்னதில் வந்து மட்டும் எனக்கு ஒரு சின்ன இது இருக்குது. என்னென்னா, ஆனந்தராஜ் வந்து நம்பியார் சாமி மாதிரியோ இல்லை வந்து அசோகன் மாதிரியோ மாற மாட்டார். அவர் எம்ஆர் ராதா மாதிரி வந்து மா தான் வருவானே தவிர அது வில்லனாகவும் நடிப்பான், கேரக்டராகவும் நடிப்பான், காமெடியனாகவும் நடிப்பான்.